ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கள் ஊரில் இருக்கிற சந்தைக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் சந்தையிலையும் எல்லா சந்தையிலையும் விற்கிற மாதிரி காய்கறி எல்லாமே விற்குங்க. ஆனால் இப்போ வந்து பொங்கல் ஸ்பெஷலாக பானை, கரும்பு, மஞ்சள் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து வாங்கலாம். வாங்க, சிக்கியும் கேபியும் கூட்டிகிட்டு போகலாம். அம்மா, ஜனம் நிறைய இருக்கு. வாங்கப்பா, நம்ம மூணு பேரும் சேர்ந்தே போகலாம். ஏன்னா தொலைஞ்சிட போகிறோம்.
ஏய் கேபி, இங்கே வாயே, இங்கே வாயே. இந்த பானை பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் மாடெல்லாம் வரைஞ்சிருக்காங்க. அப்படியே ஒரு பானை கூட வரைஞ்சி அதில் பொங்கல் வழியிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க பாரு. இது ரொம்ப நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதையும் வாங்கிக்கலாமா? என்ன சொல்கிற கேபி?
ஏய் சிக்கி, ஒரு நிமிஷம் இங்க வா. எல்லா பானையும் பாரு, அப்போதான் எது வாங்கணும்னு ஒரு ஐடியா வரும். இந்த பானையில பாரு, அவங்க கரண்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல கலர் கலரா டிசைன் எல்லாம் கூட வரைஞ்சிருக்காங்க. இதுவும் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால எல்லா பானையும் ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம். ஆமா ஆமா சிக்கி, கேபி சொல்றது கூட கரெக்ட் தான். இங்க பாரு, எவ்வளவு வகையான பானை இருக்கு. நீ பார்த்து பொறுமையா செலக்ட் பண்ணு. எனக்கு அவ்வளவா பானை பத்தி எல்லாம் தெரியாது. நீங்க ரெண்டு பேருமே பார்த்து செலக்ட் பண்ணுங்க. நல்லதா பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ஓட்ட கீட்ட இருக்க போகுது, சரியா? சிக்கி காமிச்ச பானை கூட நல்லா தான் இருக்கு. இந்த பானையும் நல்லா தான் இருக்கு. ரெண்டு பானையும் வாங்கிடலாமா? என்ன சொல்றீங்க ரெண்டு பேருமே? இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே. சரி, நம்ம அதே வாங்கிக்கலாம், இல்ல இது வாங்கிக்கலாம், அது ரெண்டுமே வாங்கிக்கலாம், சரியா?
கேபி, நீ ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. நீ சொல்கிற மாதிரி ரெண்டு பானையும் வாங்கிக்கலாம். என்ன சொல்கிற? ஒன்று வந்து வெண்பொங்கல் செய்கிறதுக்கு, இன்னொன்று வந்து சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு. ரெண்டு பானையாக வச்சு பொங்கல் கொண்டாடிடலாம், சரியா? ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பானை.
ஒரு வழியா சண்டை போட்டு பானை வாங்கியாச்சு. இப்ப கரும்பு தான். கரும்பு வந்து எந்த ஒரு சாய்ஸும் கிடையாது. ஏன்னா எந்த கரும்பு எடுத்தாலும் ஸ்வீட்டா தான் இருக்கும். ரெண்டு பேருமே ஒன்று தான் எடுக்கணும். என்ன சொல்றீங்க? நானும் ஒரு கரும்பு எடுத்துக்கிறேன். ஒரு வழியா பானையும் கரும்பும் வாங்கியாச்சு. ரெண்டுமே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. கரும்பு எனக்கு எப்பவுமே ஃபேவரேட்டுங்க. உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கரும்பு. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் சாப்பிட முடியும். நான் நல்லா சாப்பிடுவேன். உனக்கு மட்டும் இல்ல ஆயிஷா, எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுல ஒரு ஜூஸ் வரும் பாரு, சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே என்ஜாய் பண்ணி நானும் சாப்பிடுவேன்.
சரி சரி, வந்த வேலையை பாருங்க. எப்படியும் சீக்கிரமாக வீட்டுக்கு போக மாட்டோன்னு தெரிஞ்சிடுச்சு. இருட்டாகும் போது தான் வீட்டுக்கே போவோம் போல இருக்கு. இப்போ மஞ்சள் தான் வாங்க போகிறோம். மஞ்சள் எல்லாம் இங்கே பாருங்க, செடியாக இருக்குது. இந்த செடியை வந்து அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தான் இங்கே கொடுப்பாங்க.
எப்படி சிக்கி, அப்படியே நம்ம எது வேணுமோ அதை பிடிங்கி எடுத்துக்கணுமா? அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்களா? இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்குல்ல. ஏ ஜாலியாக பிடிங்கி எடுத்துக்கலாம் போல இருக்கு.
ஆமாம் கேபி, அந்த மாதிரி தான். எங்கள் அம்மா கூட வரும்போது நான் ஜாலியாக நானும் இந்த மாதிரி பிடுங்கி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே நான் தான் எடுக்க போகிறேன். அது நினச்சாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வா வா, உனக்கு வேணுன்றதை நீ எடுத்துக்கோ.
ஒரு வழியா அடிச்சு பிடிச்சி மஞ்சள், கரும்பு, பானை எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ என்ன வெஜிடபிள்ஸ் தான். எங்க தோட்டத்துல நிறைய வெஜிடபிள்ஸ் இருந்தது. அதெல்லாம் எடுத்துட்டு வந்து நாங்க இந்த சந்தையில தான் போட்டிருக்கோம்.
ஏய், என்ன சொல்கிற ஆயிஷா? உங்கள் தோட்டத்தில் இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் கூட இந்த சந்தையில் தான் வருதா? பாரேன், உங்கள் தோட்டத்தில் பறிச்சது ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதெல்லாம் எனக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது தெரியுமா?
அப்போ சந்தையில கூட நிறைய ஃப்ரெஷ்ஷா இருக்கும் போல இருக்கு இல்ல? ஏன்னா தோட்டத்துல இருந்து தானே வந்திருக்கு. ஆயிஷாவோட தோட்டத்துல எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருந்தது காய்கறி எல்லாம். அப்போ இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். நிறைய தோட்டத்துல இருந்து இங்க வரும்ல. அப்போ இங்க இருந்து கூட நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். ஆமாவா, வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம தோட்டத்துல பறிச்ச காயெல்லாம் தீந்து போயிட்டு இருக்கோம். இப்போ வாங்கிட்டா நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும், வாங்கிக்கோங்க.
ஏ ஐஷா, கேபி, அங்கே பாருங்களேன், பொங்கல் செலிப்ரேஷன் தொடங்கிடுச்சு. ஏ ஜாலி, நாமளும் போயிட்டு செலிப்ரேட் பண்ணலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சந்தைக்கு போயிட்டு நாங்கள் பொருள்லாம் வாங்கினதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த எபிசோட் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் எபிசோடில் நாங்கள் பொங்கல் ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறோம். அதையும் மறக்காமல் பாருங்கள். நாங்கள் முன்னாடி நிறைய எபிசோட்ஸ் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.